ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம நெக்ஸ்ட் ஒரு ட்ரிப்பு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பைக்கு.
போகலாமா? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பெங்களூர் ஏர்போர்ட் போயிட்டோம். நமக்கு வந்து ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பதினோரு மணிக்கு ஷார்ப்பாக வந்து பதினோரு மணிக்கு வந்து எடுத்துட்டாங்க. ஜம்முன்னு வானத்தில் பறந்து போகிறோம். இந்த வானம் யாவும் மேகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேகத்துக்கு இடையில ஜம்முன்னு போயிட்டே இருந்துச்சு. அந்த வியூ பாயிண்ட் பார்க்கும்போது மேலேருந்து பார்க்கும்போது உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நிறைய டைம் போனாலும் அந்த ஜன்னல் ஓரத்தில் இருந்து அப்படி மேலே பார்க்கும்போது அந்த சுகம் இருக்குங்கிறது அந்த ஃபீலே வந்து பார்த்திங்கன்னா தனி ஃபீல் தான். அதுபோக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போகும்போது லைட்டாக மழை வேறு பெஞ்சுது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Mumbai இறங்கும்போது அந்த லைட்டாக சின்னதாக தெரியுதுல மழை, ஓ வானத்தில் மழை இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி அதையும் நல்லா ரசிச்சுட்டு நேராக Mumbai வந்து நம்ம வந்து இறங்கிட்டோம். Mumbai போனாலே போனாலே ஃபுல்லாக பில்டிங் தான். ஆனால் எனக்கு என்ன ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா, பில்டிங்கும் இருக்குது, பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன குடிசைகள் அந்த மாதிரி இருக்குது. பட் ஆனால் ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம ஊர் சுற்ற கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு எங்கே சுற்ற போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரபிக் கடலோரம் அப்படின்னு சொல்லிட்டு மரைன் டிரைவ் தான் சொல்லி நம்ம போனோம்.
இந்த அரபிக் கடலோரம் ஒரு அழகை கண்டேனே.
மரைன் டிரைவ் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வந்து ஒரு டாக்ஸி எடுத்துகிட்டு ஜம்முன்னு சுற்ற போயிட்டோம்.
நீங்க பாட்டு படிக்கல. இதான்ப்பா அரபிக் கடல்.
மரைன் டிரைவ் போனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு எப்படி சொல்ல பெரிய ஃபுட்டு ஃபுட் கோர்ட் மாதிரி ஃபுல்லாக ஃபுட் கோர்ட்டாக தான் இருந்துச்சு. நிறைய பேர் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் அந்த பீச்சை நல்லா ரசிச்சுட்டு சரி என்ன சாப்பிட்லான்னு சொல்லி நேராக உள்ளே போனேன். அதுக்கப்புறம் சரி இந்த இடத்துலேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்னு நினைக்கிறேன், ஃபுல்லாக வாக்கபுள் தான். வாக்கபுளில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கப்புள்ஸாக உட்காந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் மட்டும் பேச்சுலராக சுற்றிக்கிட்டே இருந்தோம். சரி ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சுற்றிட்டே இருந்தோம். நிறைய ஃபோட்டோஸு வீடியோஸு எல்லாமே எடுத்தோம். ஏன்னா அந்த ஏரியா வந்து அப்படி சூப்பராக இருந்துச்சு. நம்ம தலைவர் துப்பாக்கியில் கூட இந்த இடத்துல தான் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு டீ ஷர்ட் கழட்டுவார், அது இந்த இடம் தான். ஸோ அதுக்காண்டியே இந்த இடத்துக்கு நான் போயிருந்தேன். ஃபஸ்ட் டைம் இதுதான். அந்த வியூ பாயிண்ட் பார்க்கும்போதே செம்மையாக இருக்குல்ல, இப்படி தான் எங்களுக்கும் இருந்துச்சு. சரி ஒரு ஃபுல் செல்ஃபி ஒன்று போடலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஒன்று கவர் பண்ணி போட்டேன். அந்த செம்மையாக இருந்துச்சு. அந்த சன்னுக்கும் அந்த சீக்கும் இந்த கிளைமேட்டுக்கும் அந்த வியூக்கும் உண்மையில் இந்த இடம் வந்து ஒரு சரியான வைபாக தான் இருந்துச்சு. நைட் ஆயிடுச்சு. நைட் ஆனால் நம்ம போன இடம் பார்த்திங்கன்னா Taj hotel India Gate. So இந்த India Gate Taj hotel opposite opposite நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போனேன். உண்மையில் வந்து பார்க்கும்போது ஒரு பிரமிப்பாக தான் இருக்கும்னு நினச்சேன். அதை விட பிரமிப்பாக இருந்துச்சு. ஏன்னா இதோட ப்ரைஸ்லாம் கேட்டேன், ரூமோட ப்ரைஸ் ஒரு நாள் ப்ரைஸே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ காஸ்ட்லியாக. காலையில் நம்ம ஒரு ஆட்டோக்காரன் கிடச்சாரு. அந்த ஆட்டோக்காரனை கூட ஏறிட்டு நேராக Mumbai ஃபுல்லாக ஷாப்பிங் பண்ணுறதுக்காண்டி நம்ம போயாச்சு. அந்த ஆட்டோ அண்ணனுக்கு ஹிந்தி தான் தெரியுது, எனக்கு தமிழ் தான் தெரியுது.
இங்கிலீஷ் சொன்னால் அவருக்கு கொஞ்சம் புரிய மாட்டேங்குது. எப்படியோ சொல்லி அவர்கிட்ட அட்ரஸ் சொல்லி போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு வழியாக போயிட்டேன். பட் ஆனால் மும்பையில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீட்ரு போட்டு தான் ஆட்டோ ஓட்டுறாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ்னால் டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான் காசு வாங்குறாங்க. உண்மையில் வந்து இது வந்து ஒரு நல்ல சிஸ்டம். நம்ம தமிழ்நாட்டில் தான் இது இல்லை, பட்டு இருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் எந்த இடம் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பூர்னு ஒரு ஏரியா இருந்துச்சு. அந்த செம்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரெஸ்ஸஸ் தான். இந்த சைடு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன முடுக்கு மாதிரி இருக்குது. அந்த முடுக்குள்ள போனால் நூறு கடை இருக்குது. அப்படியே அந்த தெரு ஃபுல்லாக ஒரே ஷாப்பிங் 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 தான். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. அது நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு சேரீஸ்லாம் வாங்கினோம். அது பேர் என்னவோ சேரீ சொன்னாங்க, மறந்து போச்சு. அந்த மாதிரி நிறைய எல்லாமே சீப் ரேட்டில் கிடச்சிது. நானும் சரின்னு சொல்லி நிறைய பர்ச்சேஸ் பண்ணேன். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நானும் நல்லா பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஜம்முன்னு வந்து அங்கேருந்து கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரிட்டன் ஊருக்கு கிளம்புறதுக்காண்டி மும்பை ஏர்போர்ட் வந்தோம். மும்பை ஏர்போர்ட்டு பெருசாக இருக்குங்க உண்மையிலே. பட் ஆனால் பெங்களூர் லெவலுக்கு இல்லை. அங்கே போயிட்டு நம்ம வந்து ரிட்டன் கிளம்பியாச்சு. ரிட்டன் வந்து பெங்களூருக்கு வந்து காலையில் சாரி நைட்டு ஒரு டென் ஓ கிளாக் கிட்டே வந்து ரீச் ஆகிட்டோம். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் மும்பை போனீங்கன்னா எந்தெந்த இடம்லாம் இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய ட்ராவல்ஸ் விளாக்ஸ் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்குது. ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட்டு எந்த ஊர் போகணுங்கிறத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த ஊர் போய் விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன இடம் அங்கே ஃபேமஸாக இருக்கோ எல்லாமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இதுதான் நம்மளோட ட்ராவலோட ஃபஸ்ட்டுன்னு இல்லை, இது ரெண்டாவது வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து சபரிமலை வந்து போட்டிருந்தோம், இது வந்து ரெண்டாவது வீடியோ. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நெல்லை தமிழாஸ்.